இங்கே ஒரு நண்பர் இருப்பதாக தெரிகிறது, அவர்களை பார்ப்போம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் வணக்கம்.
எப்படி
நல்லா இருக்கிறோம்.
எத்தனையோ ஆண்டுகளுக்கு பிறகு உங்களை இப்போ பார்க்கேன்.
32 வருஷத்துக்கு.
ஆனால் நான் வந்து உங்களை கண்டுபிடிக்கல, நீங்கள் என்னை கண்டுபிடிச்சி கை காட்டினதுனால தான் கை காட்டி நீங்கள் சொன்ன தான் தெரியும்.
சரி, மிக்க மகிழ்ச்சி. ம்.
எப்படி இப்போ எங்கே வேலை? எங்கே சிஎம்எஸ்ல வேலை.
இப்போ சிஎம்எஸ்சில் வேலை செஞ்சிட்ருக்கிறேன். ஐடிஐயில் வார்டனாக இருக்கிறேன்.
சரி, 32 வருஷத்துக்கு முன்ன கண்ட பிறகு இப்போ நீங்கள் என்ன மறக்காத இருக்க காரணம் என்ன?
அன்னைக்கு பழகின பழக்கம்.
பழக்கம் இல்லையா?
ஆமாம், அன்னைக்கு ஒன்றா ஸ்கூலுக்கு போனோம், ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றது, உங்கள் அண்ணன் அவரை பார்க்குறது, உங்கள் தம்பி கடையிலலாம் பார்த்து நாங்கள் பேசி பழகிட்டோம்.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம், வாரது விளையாடிட்டு வர்றது இல்லையா? ஆ ஆ சரி, இப்போ நம்ம ஏரியாவுக்கு நீங்கள் வரதே இல்லையா?
வருவேன் வருவேன், அடிக்கடி வருவேன்.
ஆ, அடிக்கடி வருவீங்களா? பஸ்ஸில் வருவீங்களோ?
ஆ ஆமாம், பஸ்ஸில் வருவேன். செல்வனை பார்க்க வருவேன்.
அப்படியா?
வெல்டிங் ஷாப் போட்டுருக்காரு
அப்போ செல்வனை பார்க்க வந்த பிறகு என்ன வீடு பக்கத்தில் என்ன பார்க்காத காரணம்?
நேரம் ஆப்போசிட். இப்போ ஃபயர் சர்வீஸ் எல்லாம் வச்சுருக்கிறீங்க.
ஆமாம், என்ன பார்க்க வராத காரணம் என்ன?
கடையில் வச்சு பார்த்த கை காட்டினா நீங்கள் கண்டுக்கிடல, உங்களுக்கு பிடிக்கும்.
கண்டுகொள்ளன்னு ஆள் தெரியல, வேற யாரும் ஒன்றும் நினச்சேன், வேற யாராவது இருக்குமோ அப்படின்னு.
ஆ ஆ
ஆனால் உங்களுக்கு அந்த முடி இருக்குது, சேப்பெல்லாம் இருக்குது, கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் பெருசாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், அவ்வளோதான்.
எனக்கு ஒரு மயிறு இல்லை, எல்லாம் போச்சு. சரி, இப்போ மறக்க முடியாத பழைய நினைவுகளை சொல்லுங்கள் ஏதாவது.
பழைய காலத்தில் நீங்கள் வந்து அந்த ஒரு சின்ன கால் சைக்கிளில் லோடெல்லாம் வச்சுட்டு எங்கே போவீங்க?
ஆ
மில்லுக்கு போவீங்க.
ஆ, நெல் தெளிக்க.
ஆ, அங்கே போகிறது. அது எனக்கு இன்னும் என்ன செய்ய முடியல, மறக்க முடியாது.
ஆ, மறக்கல இல்லையா? அந்த காலத்தில் சைக்கிள், சின்ன சைக்கிள் எனக்கு தான் உண்டு, நம்ம ஏரியாலே யாருக்கும் கிடையாது.
சிவப்பு சிவப்பு கலர் சைக்கிள், சிவப்பு கலர் சைக்கிள்.
ஆமாம், சிவப்பு சைக்கிள்.
அப்புறம் உங்கள் தம்பி ஓட்டினான்.
ஆமாம், அதுக்கடுத்து விளையில போய் தேங்காய் எடுத்துகிட்டு வருவோம்.
அதுக்கு பிறகு ஆமாம், ஆ ரெண்டு கையை விட்டெல்லாம் ஓட்டுவீங்க.
தேங்காய், விறகு, புல். ஆ ஆமாம், சைக்கிள் கை விட்டுட்டு சர்க்கஸ் காட்டுது இல்லையா?
ரெண்டு கையெல்லாம் விட்டு சைக்கிள் ஓட்டுவீங்க. அதெல்லாம் எனக்கு மறக்க முடியாது.
மறக்க முடியல இல்லையா? மலர் நினைவுகள்.
பழைய நினைவுகள் அது.
நிறைய ஆளுகள் அன்னைக்கு நான் புதிய சைக்கிளில் கால் வண்டியாகும்.
அப்புறம்
அப்போ ஒரு இடமே இல்லை.
ஆமாம்,
போகிற நேரத்தில் பையன்மாரெல்லாம் ஆச்சரியமாக பார்ப்பணும், ஐயோ நமக்கு இந்த வண்டி ஒரு நாள் ஓட்டணுமே ஆசை இல்லையா?
அது ஒன்று இல்லை, அதை வாங்கி உருட்டி பார்க்கணுன்னு கூட ஆசைப்பட்டேன். ம்
ஆனால் என்னோட கேட்கும் பயம், கேட்டாலும் கொடுக்க மாட்டேன், அப்படி தானே?
ஆமாம்.
அதை மலர் நினைவுகளில் நீங்கள் நல்ல ஒரு பாயிண்ட் எடுத்து விட்டிய.
ஆனால் அதுலேயும் அந்த மேடு தள்ளி விடுவோம் மில்லு.
ஆ ஆமாம் ஆமாம், நாங்கள் வரும்போது அந்த சில பையன் மாதிரி தள்ளி தருவான், தெரியல தள்ளதுக்கு ஆசை.
ஆமாம், அதில் நானும் இருப்பேன்.
ஆ ஆ, ஏன்னா அந்த வண்டியை ஓட்ட தான் முடியல, இந்த வண்டியை தள்ளியாவது விடுவோம், அப்படி ஒரு ஆசை இல்லையா?
தள்ளியாவது கொடுப்போமே என்ன. ஆமாம் ஆமாம்
ஆ, மற்றவெல்லாம் சைக்கிள் டயரை உருட்டிட்டு வந்தப்பான். மறக்க முடியாத சம்பவம். இன்னும் அந்த மாதிரி பிள்ளைகளை காணவே முடியல இல்லையா?
ஆமாம். ஆ
சைக்கிள் டயரை உருட்டிட்டு நடப்பான். அதுக்கடுத்து நொங்கை வெட்டிட்டு அந்த கூந்தலை வச்சு ரெண்டு கம்பை வச்சு ஒரு மட்டையை வச்சு தள்ளிட்டு வர்றது இல்லையா?
ஆ நொங்கு அது ஒரு ம் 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 ஆமாம்,
அப்படி மலர் நினைவுகள் நிறைய இருக்குது.
நிறைய இருக்குது, இன்னும் நிறைய இருக்குது.
இன்னைக்குள்ள பிள்ளைகளுக்கு இதெல்லாம் இல்லை, இன்னைக்குள்ள பிள்ளைகளுக்கு மாறி போச்சு, தெரியாது இல்லையா?
ஆ கிடையாது. அடுத்த ஆட்களை கண்டால் தெரியாது.
சரி, நம்ம மலர் நினைவுகளை இளம் தலைமுறை பிள்ளைகளை பார்க்கட்டும்.
ஆமாம், சந்தோஷம்.
சரி, நான் செய்த அக்கிரமங்கள் கொடுமைகள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்க. அந்த காலத்தில் சின்ன வயசில்.
இல்லை, ஆனால் அந்த அதுக்கு நமக்கு தொடர்பு இல்லை.
ஆ, கொடுமை செய்ய அளவில் இல்லை இல்லையா?
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ
ஏன்னா உங்க இடம் வேற, எங்க இடம் வேற.
போக்குவர வழியை காணுது தான்.
இதுதான்.
இல்லை.
அப்புறம் உங்க அண்ணனை நல்ல பழக்கமாக இருந்துச்சு.
ஆ ஆ ஆ கடைக்கு வருவியா?
மணி அவர் இறந்துட்டார்ல. ஆமாம்.
இல்லையா?
போகிற வர வழி.
கடைக்கு வருவியா? உங்கள் அப்பா வருவார், வைத்தியர்.
ஆமாம், மாட்டு வைத்தியர்.
ஆமாம், வைத்தியர். ஆமாம். தாத்தா இல்லையா? ஐயோ, தாத்தா மறந்து போச்சு.
ம்.
அவரை விளிக்க நான் வருவேன் உங்கள் வீட்டுக்கு.
ஆமாம்.
உங்கள் வீட்டுக்கு வருவேன். வைத்தியர் இருக்காரா?
ஆனால் அன்னைக்கு பொன்னை வியாபாரி.
ஆ. பொன்னை வியாபாரி.
பொன்னை வியாபாரி.
பொன்னை வியாபாரி.
அவர் தான் உங்க அப்பா.
ஆமாம். உடனே வந்த உடனே ஆறு வியாபாரிக்கு மகனே வந்திருக்கு.
அப்படின்னு.
நீங்கள் அங்கே போங்காதீங்க, நான் வாரேன். மாட்டுக்கு என்ன செய்யுன்னு கேட்பாரு. அது உடனே மாடு அசை போடலை, எலும்பல்ல, ஏதோ ஒன்று வீட்டில் சொல்லியாச்சு. அவர் வீட்டில் ஒரு பொடியும் ஒரு கொட்டம் எல்லாம் கொண்டு வருவார்.
கொண்டு
கொண்டு வந்து கலக்கி எடுத்து கொடுத்து அதுக்கடுத்து அதுக்கடுத்து சில மருந்தில் வந்து சொல்லுவார், ஏ பிள்ளை இங்க வா, ஒரு சிரட்டை எடுத்து கொஞ்சம் மோண்டு கொண்டு வா.
பண்ணிடுவார். அதான் அது யூரின்ல தான் கலக்கி கொடுப்பாரு.
எனக்கு மறக்கல. எனக்கு மறக்கல அது. உங்களை நீங்கள் சின்ன மரம் ஞாபகம் வந்து கொஞ்சம் மோத்திரம் வேணும், அது சின்ன பிள்ளைய பையனுக்கு பிள்ளைகளுக்கு மோத்திரம் தான் வேணும், மோண்டு கொண்டு வான்னு. அப்போ நான் வேண்டாம் நின்னாலும் ஏய் கொண்டு வந்து வாடா இல்லை, நான் ஒன்று மோண்டு கொடுத்துருக்கேன், மறக்கல. நீங்களும் கரெக்டாக எடுத்துக்கிட்டே.
ஆமாம்.
இன்னைக்கு மாட்டு வைத்தியர் பார்க்க முடியல, இன்னைக்கு எல்லாம் டாக்டர்.
ஆமாம்.
சரி, வேற என்ன மறக்க முடியாத சம்பவம் சொல்லியாச்சு.
மறக்க முடியாது.
அப்போ அவர் செய்த வைத்தியங்கள்ல ஏதாவது உங்களுக்கு இப்போ ஐடியா இருக்கா? ஒன்றாவது?
இல்லை, அந்த சாதாரண நீங்கள் சொன்னீங்கல்ல, யூரின்ல கலக்கி அந்த மனுஷன் மட்டும் தான் ஞாபகம்
ஞாபகம் இருக்கு இல்லையா? சரி சரி சரி. அப்போது வேற இன்னைக்குள்ள இளம் தலைமுறைகள் பிள்ளைகளுக்கு ஏதாவது அறிவுரை இருந்தால் சொல்லுங்க.
பழையவங்களை பார்த்தா என்ன செய்யணும்? எத்தனை வருஷம் முன்ன பழகணும், திரும்ப பார்த்து அவங்கள்ட்ட பழகணும்.
பார்த்தாலும் ஏன்னா எனக்கு தெரியல உங்களை, எனக்கு தெரியல. நீங்கள் கை காட்டுனீங்க. கை காட்டினா நான் நினைச்சேன் வண்டியில் ஹெல்மெட்டில் போகிறேன், போலீஸாக என்ன நினைச்சேன். எதாக இருந்தாலும் போலீஸாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை போகணும்னு திருப்பி வந்தேன். வந்ததுனால தான் பேசக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சு இல்லையா? இனி நம்ம என்னையை காணுவோமோ காண மாட்டோமோ?
அது பழையவங்களை மறக்காம இருக்கணும்.
நம்ம கூட உள்ள ஆட்கள்ல பாதியும் போயாச்சு. சேது.
ஆமாம்.
இனி நிறைய ஆளுகள் உண்டு.
யோனா போயிட்டான்.
ஆமாம், இதெல்லாம் சொன்னால் சொல்லிட்டே இருக்கலாம். வாத்தியார், சேதுக்க தப்பனார், இப்படி எல்லாம் போயாச்சு.
பழைய பார்ட்டி
இருக்க ஆளுகளை நம்ம நினைவு கூறுவோம், பழையதை நினைவு கூறுவோம் இல்லையா?
பார்க்குற டைமில் வேற ஒன்றும் இல்லை.
அவ்வளோதான். 4 வார்த்தை பேசினாலே போதும்.
அதே முடிஞ்சு.
இப்போ அந்த வேறு பசியோட தான் நான் வந்துட்டு இருந்தேன். ஒரு வார்த்தை பேசின உடனே அந்த பசியே மறந்து போச்சு.
ஓகே.
பழைய ஒரு சொல்லுண்டு, வயிற்றுக்கு உணவு இல்லாத போது சற்று செவிக்கு ஈயப்படும் அப்படின்னு திருக்குறள்.
ஆமாம்.
இல்லையா? சரி.
செவிக்கு ஈயப்படும்.
சரி, அப்போ அழகான ஒரு பாட்டு பாடலாமா? ஏதாவது ஒரு பாட்டு, பழைய பாட்டுகள்ல 2 வரி.
பாட்டெல்லாம்
சினிமா பாட்டாக இருந்தாலும் இல்லை, சினிமா பாட்டாக இருந்தாலும் சரி, மனசுக்கு பிடிச்ச பாட்டாக இருந்தாலும் சரி. ஏன்னா நம்ம செய்தியை மட்டும் கேட்டால் மக்கள் விரும்பாது. சரி, அவிய அன்னைக்குள்ள ஒரு பாட்டும் பாடிச்சணுமே அப்படின்னு சொல்லிட்டு.
நான் என்ன பாட்டு?
சினிமாவில் மறக்க முடியாத பாட்டு, முதல் முதல்ல பார்த்த படம் அது.
அது அதிசய பறவை.
அற்புத மிருகம். பள்ளியில கூட்டிட்டு போனது. 25 பைசா டிக்கெட்டு. 25 பைசானா? 25 பைசா.
ஆமாம்.
25 பைசா வீட்டில் கேட்டால் தர மாட்டேனோம். டேய், படம் பார்க்க போண்டான்னு சொல்லுவேன். அப்படிதானே? அங்கே புள்ள பிடிக்காரன் உண்டு, அது உண்டு, இது உண்டு அப்படின்னு.
வெளியே விட மாட்டாங்க.
அப்படி பல விஷயம் சொல்லி ஏமாற்றி படத்துக்கு விடறதுக்கு மடி. அந்த 25 பைசா கொடுக்க முடியாத படம் பார்க்காத நண்பர்களும் உண்டு அன்னைக்கு, இல்லையா?
கண்டிப்பாக, கண்டிப்பாக. நிறைய.
சரி, அப்போ அந்த படத்தில் பாட்டுகள் ஒன்றும் இல்லை.
அதில் ஆமாம்.
மிருகங்களும் பறவைகளும். அதிசய மிருகமும் அற்புத பறவைகளும்.
ஆமாம்.
அதுக்கடுத்து சினிமா பாட்டு எதுங்களும் ஒன்று, ஒரு பாட்டு ரெண்டு வரி பாடுங்க. எம்ஜிஆர், சிவாஜி.
பயந்துருவாங்க.
ஆ? எப்படி?
பாடின மக்கள் பயந்துருவாங்க.
பயந்துக்க தான் நமக்கு மேலே ஒரு ஆள் இருக்கார் இல்லையா? பயப்படாதே, சதா காலங்களிலும் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொல்லியிருக்கு இல்லையா? அல்ல, அவருக்கு பாட்டு பாடினாலும் மதி.
ஆமாம், அவரே பாட்டு பாடலாம்.
ரெண்டு வரி பாடுங்க.
இயேசுவையே
துதி செய், ஏ மனமே.
இயேசுவையே துதி செய். எண்ணின காரியம் யாவும் முடித்து, எண்ணின காரியம் யாவும் முடித்து, மாசணுகாத பராபரவத்து.
பாடல் வரிகள் தப்புது.
ஆமா. இயேசுவையே துதி செய்.
சரி.
மனமே.
அவர் ஒரு நீதிமான். அவருக்கு இதை நம்ம ஒரு நாள் மறக்க முடியாது. நம்ம நேரில் பார்த்ததில்ல, முன்னோர்கள் சொன்ன பாடத்து வழியாக நம்ம கேட்டிருக்கோம். அதனால அதை மாதிரி துதிப்போம். வருங்காலம் நம்ம நண்பர்களையும் அதை அறிமுகப்படுத்துவோம்.
சரி.
எல்லாரையும் மறக்காத இருப்போம்.
ஓகே.
சரி, உங்களை சந்திச்ச மிக்க மகிழ்ச்சி.
Thank you.
வெற்றி உண்டாகட்டும். சரி, ஏதாவது சாப்பிடுவோமா?
இல்லை. வண்டி வண்டி.
வேண்டாமா? சரி, சரி, மழை வருது.
இங்கே வந்துட்டு போனார்ல.
சரி, அப்போ கிளம்பட்டுமா?
Okay, okay. உங்கள் பேர்?
அப்போ என்ன பேர்? சுரேஷ் ராஜன்.
ஆமாம்.
அப்போ நான் தான் சுரேஷ்.
தம்பி தானே சுரேஷ்?
ஆமாம், ராஜு.
ராஜு.
சரி, அப்போ வரும்போது அங்கே பாருங்க, என்ன சும்மா பேசிட்டு இருக்கலாம். நம்ம 1000 வருஷம் இருக்க போகிறது கிடையாது.
எனக்கு மச்சான் தானே?
யாரு?
செல்வன்.
ஆ ஆ.
எனக்கு மச்சான்.
சரி, சரி.
அவங்க ஒய்ஃபு, அவங்க தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்களா?
ஆ ஆ.
கல்யாண மாவட்டத்தில். அந்த ஃபேமிலியிலேருந்து நான் கல்யாணம் பண்ணி.
சரி, சரி.
பார்ப்போம்.
சரி, பார்ப்போம். ஓகே, மழை. ஓகே, வெற்றி உண்டாகட்டும். இப்படி சொல்லுங்க.
இன்னும் முடியலையா?
ஆ.